வணக்கம். சாதினா இல்லைங்க, சாதி வெறி இப்போ யார்ட்டையுமே இல்லை, ஆணவ கொலை நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் கவின் என்ற ஒரு இளைஞரை சாதி வெறி பிடித்து ஆணவ கொலை செஞ்சுருக்காங்க. அந்த கவின் என்ற ஒரு இளைஞர் ஒரு பெண்ணை காதலிக்கிறார். அந்த பெண்ணுடைய தம்பி அவரை கூட்டிகிட்டு போயிட்டு கொலை செய்கிறார். இதில் இன்னொரு ஒரு நியூஸ் ஒன்று பரவிட்டு இருக்கு. என்னன்னா, அந்த பெண் காவலர்களிடம் அந்த பையனை காதலிக்கவே இல்லைன்னு சொல்லி ஒரு வாக்குமூலம் கொடுத்ததாக ஒரு நியூஸ் வந்து பரவிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அது ஒருவேளை உண்மையாக இருந்ததுன்னா நான் சொல்லுவேன், அந்த பெண்ணுக்கு காதல் செஞ்சதுக்கான ஒரு தகுதி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இது முதல்ல இப்போ நேத்துன்னு நடக்கிறது இல்லை, இது பல வருஷமாக நடந்துட்டு தான் இருக்குது. மனுஷன் எல்லாருமே ஆறு அறிவுன்னு சொல்லி நம்ம நம்பிட்டு இருக்கோம். இல்லைங்க, நம்ம எல்லாம் மிருகத்துக்கும் கீழே ஒரு ஒரு மிருகம்தான். ஏன்னா மிருகங்களே பரவாயில்லன்னு சொல்லலாம். இந்த சாதி நமக்குள்ளே எல்லாம் வந்து மிருகத்தோடு நம்மளை கீழே தள்ளிடுச்சு. இதேமாரி ஒரு சம்பவம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது கோயம்புத்தூரில். அதேமாரி ஒரு பொண்ணு அந்த பையனை நான் லவ்வே பண்ணலைன்னு சொல்லி நீதிமன்றத்திலே வந்து சாட்சி சொன்னான். அது வந்து ஒரு கவிஞர் வந்து ஒரு அற்புதமாக ஒரு கவிதையாக வந்து எழுதியிருந்தார். என்னன்னா, அவள் முதல் முதலில் தன் கண்ணெதிரே ஒரு கொலையை காண்கின்றாள். அலறி துடிப்பவன் தன் காதலனாக இருக்கின்றான். மூவர் கை கால்களை இறுக்கமாக பிடித்து கொண்டனர். ஒரு கெட்டியான ஆப்பிளை நறுக்குவது போல் ஒருவன் குரல் வளையை நறுக்கினான். அவள் அவர்களை கொலையாளி இல்லை என்றும் முதலில் அவன் தன்னுடைய காதலனே இல்லை என்று நீதிமன்றத்தில் சாட்சி கூறிய பொழுது பார்வையாளர் வரிசையில் தான் அமர்ந்திருந்தது காதல். அது இதை போல் எவ்வளவோ பார்த்து விட்டது. எல்லா மனிதனுமே இந்த சாதியை விட்டு ஒழிஞ்சிருங்க. சாதி வெறியர்கள் அவங்களா பார்த்து திருந்தணும். ஃபஸ்ட்டு ஒரு கமெண்ட் செக்ஷன் ஒன்று பார்த்தேன் இந்த ஒரு கொலை சம்மந்தமாக. அதில் தான் பார்த்தேங்க எவ்வளோ சாதி வெறியர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு, எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு ஆட்களாக அவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு முதல்ல அவங்க உணரணும். அது நீங்கள் எல்லாருமே திருந்துங்க ஃபஸ்ட்டு. இது தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதிகமாகவே நடக்குது. தயவு செஞ்சு யாரும் இதை பின்பற்றாதீங்க. இது வந்து ஒரு கெத்து கிடையாது, தற்குறித்தனம். முதல்ல அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சாதின்றது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயந்தான் என்னை பொறுத்தவரை. இனி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கக்கூடாது. அதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம தான் பார்க்கணும். ஆனால் நம்மளாலும் பெருசாக ஒன்றும் செய்ய முடியாதுங்க. நம்மளால் என்ன பண்ண முடியுது? ஷேர் பண்ண முடியும், லைக் பண்ண முடியும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கவின் கேஸ் வரும், நம்மெல்லாம் இதை மறந்துட்டு போயிட்டு தான் செய்வோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் ஒரு 4 பேரை திருத்த முடியும்னா திருத்த பாருங்கள். நன்றி.